இப்போ வந்து two kg அளவுக்கு ஸ்ட்ராபெரி cake தான் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து நம்ம அந்த ஸ்டாண்ட் மிக்சரில் இருக்கிற அந்த பவுல் எடுத்துட்டேங்க. அதில் வந்து இப்போ நான் ஆறு முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறேன். two kg cake அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து பெரிய முட்டையாக இருந்தால் ஆறு முட்டை எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன முட்டையாக இருந்துச்சுன்னா ஏழு முட்டை கூட எடுத்துக்கலாம். நம்ம பீட்டிங் ராடில் பீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சர்க்கரை தனியாக பீட் பண்ணுவாங்க. அதனால இதில் வந்து ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து நம்ம வந்து அப்படி சர்க்கரை தனியாக பீட் பண்ண தேவையில்லை. இதுலேயே வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே முட்டை போட்டு நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஆறு முட்டை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி எசன்ஸ் வந்து ரெண்டு ஸ்பூனுங்க. சால்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குங்க. டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து நான் மெஷர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து இதிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதை வந்து பீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து நம்ம இப்போ இந்த பவுலை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுலை வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இந்த ராடை வந்து நீங்கள் போடணும். இப்போ வந்து நான் இந்த நாபை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அது கீழே இறக்கிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து ஸ்பீடு செட் பண்ணிக்கிறேன். அஞ்சு ஸ்பீடு வரைக்கும் செட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இது வந்து நம்ம பீட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஸ்பீடு வந்து ஒவ்வொரு ஸ்பீடாக குறைச்சிட்டு தான் வந்து நீங்கள் வந்து இதை செக் பண்ணி பார்க்க முடியும். இப்போ இது இந்த நாபை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி பார்ப்போம். இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள். இது வந்து இன்னுமே கொஞ்சம் கூட நம்ம வந்து பீட் பண்ணலாம்.
இது வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து நம்மளுக்கு பீட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பீட்டிங் ராட்லேருந்து விழுகும்போது வந்து ரொம்ப ஸ்லோவாக விழுகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா பீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி இதில் வந்து எண்ணெயும் பாலும் ஆட் பண்ணும்போது ரன்னிங்லேயே தான் ஆட் பண்ணணும். இதில் பால் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் எம்எல் ஸ்பூனில் எட்டு ஸ்பூன் அளவுக்கு அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ ரன்னிங்கில் தான் சேர்க்க போகிறோம். மறுபடியும் வந்து ஸ்டாண்ட் மிக்சரை ஆன் பண்ணிக்கலாம்.
நீங்கள் பாலும் எண்ணெயும் ஆட் பண்ணும்போது ஸ்டாண்ட் மிக்சரோட ஸ்பீடை வந்து த்ரீயில் வச்சுங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓவர் மிக்ஸ் ஆயிரும். அப்படி வந்து மிக்ஸ் ஆகக்கூடாது.
இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதையும் நாப் ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதையே இதில் வந்து நீங்கள் மாவு போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது, பண்ணலாம். அப்படி பண்ணுனா என்ன ஆகிரும்னு சொன்னிங்கன்னா அதோட குவான்டிட்டி கம்மியாயிரும், ஓவர் மிக்ஸ்டு ஆயிரும். இப்போ நம்ம இந்த ராடை வந்து ரிலீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஹேண்டில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணி பழகிட்டு நம்ம கையில் மிக்ஸ் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் பீட்டரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஆட் பண்ணி நம்ம பீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கையில் மிக்ஸ் பண்ணால் கூட கொஞ்சம் மாவு திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஹேண்ட் பீட்டரில் யூஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பேட்டரும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து மோல்டில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இது வந்து இது ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து மிக்ஸ் ஆகிற டைமில் வந்து நான் அந்த மோல்டுக்கு பேப்பர் போட்டு மாவெல்லாம் கலக்கி வச்சுட்டேங்க. அந்த டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது cut and folder method use பண்ணி தான் மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக வந்து டூ கேஜிக்கு மேலே ஆர்டர் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் இந்த stand mixer வாங்குங்க. ரொம்ப கை வலிக்குது, நம்மளால் டூ பீட் டூ கேஜிக்கு மேலே பீட் பண்ண முடியல அப்படிங்கும்போது இப்போ ஒன் கேஜி ஹாஃப் கேஜி பண்ணும்போ பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இது வாங்க வேண்டியதில்லை. ஹேண்ட் மிக்ஸ் ஹேண்ட் பீட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து ஹேண்ட் பீட்டர்லேயே வந்து ஹை ஸ்பீடு ஹேண்ட் பீட்டரும் கிடைக்குதுங்க. அந்த மாதிரி இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். ரெகுலராக வந்து டூ கேஜிக்கு மேலே ஆர்டர் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னா மட்டும் இதை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா இதை வாங்க வேண்டாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை வந்து இந்த cake மோல்டில் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம மிக்சரெல்லாம் எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பவுலை வந்து சுத்தமாக சோப் போட்டு கழுவி வெளியில் வெயிலில் காய வைங்க. ஏன்னா எக் ஸ்மெல் வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. cake பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட குழி இல்லை. அதே மாதிரி பேக்கிங் சோடா வந்து ரொம்ப கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு சொன்னால் ஸ்டாண்ட் மிக்சரில் நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதனால் cake நார்மலாகவே வந்து உங்களுக்கு ஸ்பாஞ்சியாக தான் இருக்கும். Thank you.